குண்டலகேசி ஐம்பெரும் காப்பியங்களில் கடைசியாக பார்க்குறது குண்டலகேசி. குண்டலம் என்று சொல்வது பார்த்தீங்கன்னா நம்ம காதில் போடக்கூடிய ஒரு வகையான அணிகலன். ஐம்பெரும் காப்பியங்களில் குண்டலகேசி இதுவும் நம்ம சொல்லக்கூடிய பௌத்த மதத்தை சார்ந்த ஒரு இலக்கியம். பௌத்த மதம் அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதாவது புத்தருடைய மதத்தை போதிக்கக்கூடிய ஒரு இலக்கியம். சரி, இந்த நூலை பற்றி பார்க்கலாம். மொத்தம் குண்டலகேசியில் 99 பாட்டு கிடைக்கிறதாக சொல்லப்பட்டிருக்கு. 99 பாட்டு கிடைக்கிறதா சொல்லப்பட்டிருக்கு. இந்த 99 பாடல் இருக்குது. 10ஆம் நூற்றாண்டில் தோன்றினது. இந்த நூலில் வரக்கூடிய அந்த பெண் கதாபாத்திரத்தோட பேர் பத்தரை. இந்த பத்தரை அப்படிங்கிறவள் யாருன்னா ஒரு வணிகர் குல பெண்ணு. வணிகர் குல பெண்ணா வியாபாரம் செய்யக்கூடிய குலத்தை சார்ந்தவள். ஒரு நாள் தன் மாளிகையின் மேல் தளத்தில் பந்து விளையாடி கொண்டிருக்கிறார். அவளுடைய வீட்டில் மொட்டை மாடியில் பந்து விளையாடிக்கிட்டு இருக்கிறார். அப்படி பந்து விளையாடி கொண்டிருக்கும் போது அதை எடுக்க போகும்போது தெருவில் அரண்மனை சேவகர்கள் காலன் என்று சொல்லக்கூடிய ஒரு களவாணியை பிடிச்சிட்டு போகிறாங்க. அந்த களவாணியை பிடிச்சிட்டு போகிறாங்க. களவாணியை வந்து களவாண்டதுனால அவனுக்கு கொலை தண்டனை கொடுக்கணுங்கிறாங்க. அதாவது கழுத்தை வெட்டணும்னு தண்டனை கொடுக்குறாங்க. இப்போ அவன் காலன் அப்படிங்கிறவன் ரொம்ப களவாணியாக இருந்தாலும் கூட பார்க்குறதுக்கு அழகா எப்படி இருக்கான்னா நம்மள மாதிரி நல்லா ஹேண்ட்ஸமாக இருக்கிறான் போலுக்கு. அதனால் அவனை திருமணம் செய்து கொள்ளணும்னு ஆசைப்படுறா. யார்? அந்த பத்தரை. இப்போ பத்தரை தந்தை அரசன்ட்ட கூறி காலனை மீட்டிட்டு வராங்க. காலனை திருமணம் செய்து கொள்கிறா பத்தரை. ரெண்டு பேரும் சீரும் சிறப்புமாக மகிழ்ச்சியோடு வாழ்ந்து வராங்க. ஒரு நாள் பத்தரைக்கும் காலனுக்கும் ஒரு சின்ன வாக்குவாதம். அப்படி சொல்லிக்கொண்டு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் திடீர்னு பத்தரை வாயிலிருந்து வந்துருச்சு, நீ என்னதான் இருந்தாலும் ஒரு திருடன் தானே, நீ திருடன் தானே சொன்ன உடனே காலனுக்கு பயங்கர கோபம் வந்துருச்சு. நான் முன்னால் ஒரு காலகட்டத்தில் திருடி கொண்டிருந்தமே, அந்த திருட்டு வேலை செய்தோம் என்று இப்போது நம்மளை குத்தி காட்டிட்டாலே, இதனால் இவளை கொலை செய்துவிட வேண்டும் என்று ஒரு மலை உச்சிக்கு கூட்டு போகிறான். ஆனால் பத்தரைட்ட சொல்லாமல் மலை உச்சிக்கு கூட்டு போயிருப்பான். பத்தரையும் மலை உச்சிக்கு போனால் அதுக்கப்புறம் தான் தெரியுது நம்மளை இங்கே வந்திருக்கிறது நம்மளை கொலை செய்ய போகிறான் அப்படின்னு தெரியுது. அப்போ சொல்கிறான் காலன், பத்தரையே, நீ உன்னுடைய குலதெய்வத்தை நன்றாக வேண்டிக்கொள், நான் உன்னை இந்த மலையிலிருந்து கீழே தள்ளிவிட போகிறேன், கடைசியாக ஏதாவது உனக்கு வேண்டுதல் இருந்தால் கடவுள்கிட்ட நல்லா வேண்டிக்க அப்படின்னு சொல்லி வேண்ட வைக்கிறான். பத்தரை சொல்கிறா, எனக்கு குலதெய்வம்லாம் அப்படின்னு யாரும் கிடையாது, நீங்கள் தான் என்னோடய குலதெய்வம், கணவனே கண்கண்ட தெய்வம், அதனால் உங்களை தான் நான் என்ன செய்ய போகிறேன்னா குலதெய்வமாக ஏற்று வழிபட போகிறேன்னு சொல்லிட்டு அந்த பத்தரை காலனை பார்த்து அப்படி வணக்கம் செலுத்திக்கிட்டு 3 முறை நல்லா சுற்றி வரா. அப்படி சுற்றி வரக்கூடிய நேரத்தில் பார்த்துருப்பீங்க, காலன் தன்னை சுற்றி வாரா நினச்சிக்கிட்டு இருக்கிறான். அப்படி சுற்றி வருகின்ற நேரத்தில் காலன் கொஞ்சம் கவனிக்காத வேளையில் காலனை ஒரே உத காலில் உதச்சி தள்ளி விட்டுறதா, மலையிலேருந்து கீழே தள்ளி விட்டுறதா, கணவனை கொன்னுடுறா. சரி, தனது கணவனை கொன்று விட்டோமே என்ற மன வெறுப்பு அடைந்த அந்த பத்தரையானவள் என்ன செய்யறானா, தான் பௌத்த மதத்தை தழுவி அந்த பௌத்த மதத்தினுடைய கருத்தை, அதாவது புத்த சமயத்தினுடைய கருத்தை இந்த உலகிற்கு சொல்லி காட்டுறார். இதுதான் இந்த குண்டலகேசி என்ற நூலுடைய சாரம். நூலில் பௌத்த மத கருத்துக்களே மிக அதிகமாக இருக்குது. அருமையான இலக்கியம் குண்டலகேசி. ஓகேங்களா? நன்றி.